விஷ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் வழங்கும் சிகரம் தொடும் புறாக்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சி சரீரத்திலும் ஆத்துமாவிலும் உங்களுக்கு பலன் தரும் சிகரங்களை தொட உதவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இயேசுவே உம் நாமத்தினால் இன்பமுண்டு யாவருக்கும், நன்றியுள்ள இதயத்துடன் கூடினோம் இந்நன்னாளிலே. எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம். மண்ணை நாடி பொன்னை அடைந்தோம், புகழ் தேடி மாற்றம் கொண்டோம், விண்ணை நோக்கி ஜெயம் பெற்றோம் இயேசுவின் தரிசனத்தால். எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வேதம் அறிவோம் பகுதியில் நாம் உப்பை குறித்து அறிந்து கொள்வோம். உப்பா அப்படின்னு சொல்றது எனக்கு கேட்குது. உப்பு நமக்கு தெரியாதது இல்லை என்றாலும் நமது அனுதின பயன்பாட்டோடு வேதாகம காலத்தில் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பதையும் இன்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தினந்தோறும் ஏதாவது ஒரு விதத்தில் உப்பை நாம் பயன்படுத்துகிறோம். உணவில் சுவைக்காக, ஊறுகாய் போன்றவை கெட்டு போகாமல் இருக்க, சில நேரம் மருந்தாக, அதாவது உப்பை வறுத்து ஒத்தடம் கொடுக்குறோம். தொண்டை அல்லது பல்லு வலிக்கும்போது வெது வெதுப்பான தண்ணியில் உப்பை போட்டு கொப்பளிக்கிறோம். நாம் பயன்படுத்துகிற சோடா உப்பு கூட ஒரு வகை உப்பு தான். இதெல்லாம் நமது தினசரி பயன்பாடு. சில தொழிற்சாலைகளிலும் உப்பு பயன்படுத்தப்படுகிறது. எங்கெல்லாம்னா தோல் பதனிடுவதற்கு, சாய தொழிற்சாலைகளில் சோப்பு செய்வதற்கும் உப்பை பயன்படுத்துகிறாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு செல்லையுமே உப்பு காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்ட போது விதிக்கப்பட்டிருந்த உப்பு வரியை நீக்க கோரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்கள் உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொண்டார் என்பது நமக்கு தெரியும். வேதாகம காலத்தில் உப்பை எதற்கு எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். தமிழ் வேதாகமத்தில் இருபத்தி மூன்று முறை உப்பு என்ற வார்த்தை இடம்பெற்றுள்ளது. மேலும் உப்பு பள்ளத்தாக்கு, உப்பு பட்டணம், உப்பு தூண், உப்பு கடல் ஆகிய வார்த்தைகளையும் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக வேதத்தில் லேவியராகமம் புஸ்தகத்தில் உப்பு பயன்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். லேவியராகமம் ரெண்டு பதிமூணில் நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக, உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜன பலியிலே குறைய விடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக என்று வாசிக்கிறோம். அடுத்து ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்தில் நடந்த ஒரு சம்பவம். அதில் எரிகோவின் மனிதர்கள் எலிசா கிட்ட வந்து, இந்த இடம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமோ பாழ்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எலிசா அவங்க கிட்ட ஒரு புது தோண்டியை எடுத்து உப்பு போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அவங்க உப்பு போட்டு கொண்டு வந்ததும் அதை நீரூற்று அண்டைக்கு போய் அந்த உப்பை அதில் போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவு வராது, நிலப்பாழும் இராது அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார் அப்படின்னு சொன்னார். அப்படியே அது இந்நாள் வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறது. எசேக்கியேல் பதினாறு நாலிலே ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அது என்னன்னா, பிறந்த குழந்தைகளை சுத்தம் செய்கிறதுக்கு உப்பை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இவ்வளவு பயன் நிறைந்த உப்பு பாழ்படுத்துறதுக்கும் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் கர்த்தரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு வரும் சாபம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டை நம்ம பார்க்கலாம். அந்த லிஸ்ட்டில் இந்த தேசத்தின் நிலங்களிலெல்லாம் விதைப்பும் விளைவும் யாதொரு பூண்டின் முளைப்பும் இல்லாதபடிக்கு கந்தகத்தாலும் உப்பாலும் எரிக்கப்படும் அப்படின்னு எழுதப்பட்டுள்ளது. தொடர்ந்து நியாயாதிபதிகள் ஒன்பது நாற்பத்தி ஐந்திலே அபிமெலேக்கு அந்த நாள் முழுவதும் சீகேம் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி பட்டணத்தை பிடித்து அதில் இந்த ஜனங்களை கொன்று பட்டணத்தை இடித்து விட்டு அதில் உப்பு விதைத்தான் என்றும் வாசிக்கிறோம். அப்படியானால் உப்பு விதைத்த இடத்தில் எந்த செடியும் வளராது, இனி இந்த பட்டணம் மீண்டு வராது என்பதற்கு அடையாளமாகவும் உப்பு விதைக்கப்பட்டுள்ளது. சீகேம் பட்டணம் மீண்டு வருவதற்கு இருநூறு ஆண்டுகளானது என வரலாறு கூறுகிறது. யெரொபெயாமின் காலத்தில் தான் அது மீண்டும் கட்டப்பட்டது என ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டு இருபத்தைந்தில் வாசிக்கிறோம். மத்தேயு ஐந்து பதிமூனில் நீங்கள் உலகத்திற்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று இயேசு தம்முடைய சீஷர்களிடம் கூறினார். உலகத்தில் உப்பாய் வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எப்படிப்பட்ட உப்பாய் இருக்கிறோம்? நல்ல விஷயங்களுக்கு பயன்படுகிறவர்களாக இருக்கிறோமா, பாழ்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா என்பதை சிந்திப்போம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நாம் வாழும் சமுதாயத்திற்கு பயனுள்ள உப்பாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.
பிரியமானவர்களே, என்னுடைய பேர் டெனிசா டேவிட்சன். நான் வந்து ஒரு சைக்கியாட்ரிஸ்ட், அதாவது மனநிலை மருத்துவர். நான் ஆக்லாண்ட் நியூசிலாண்ட்லேருந்து பேசுகிறேன். போன வாரம் நம்ம பார்த்தோம் குழந்தைகளுக்கும் வாலிபர்களுக்கும் சில வேளை உணவுல பிரச்சனை வரலாம் அப்படின்னு. இன்றைக்கு அதில் ஒரு டைப் ஆஃப் கண்டிஷனை பார்க்க போகிறோம். அது பேர் அனோரெக்சியா நர்வோசா. அனோரெக்சியாங்கிற டேர்மை மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோடைய அர்த்தம் வந்து சாப்பிடாம இருக்கிறது, சாப்பிடாம இருந்து வெயிட் குறையிறது. இப்போ சில வேளை பிரச்சனைகள் கூட வரும்போது இல்லைன்னா எக்ஸாம் டென்ஷனும் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சாப்பிட்றதுக்கு ஓடாது சிலவங்களுக்கு. அது பரவாயில்ல, அது கொஞ்சம் ஒன்றரை நாளுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சிலருக்கானா என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய மூளையில் திரும்ப திரும்ப ஒரு மெசேஜ் வந்து பதிஞ்சிருது. அந்த மெசேஜ் என்னென்னா, நீ ரொம்ப குட்டாக இருக்கிற, நீ ரொம்ப ஃபேட்டாக இருக்கிற, நீ ரொம்ப வெயிட் போட்டிருக்கிற, நீ வந்து இப்படின்னா அசிங்கமாக இருக்கிற, நீ வந்து கண் கண்டிப்பாக வெயிட் குறையும் அப்படின்னு அவங்க மூளையே அவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது பேர் அனோரெக்சிக் காக்னிஷன்ஸ். அந்த மாதிரி அவங்க மூளையிலேருந்தே அவங்களுக்கு மெசேஜ் வரும்போது அவங்க ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ட் ஆயிடுவாங்க. அதனால எப்படியாவது நான் வெயிட் குறையணும் அப்படின்னு உணவு ரொம்ப கட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ரொம்ப கூட்டலாம். அவங்க அவங்களுக்கு இது எனக்கு ஒரு பிரச்சனைங்கிறது அவங்களால அதை கிரகிக்க முடியாது. மற்றவங்க அவங்க சுற்றி இருக்கிறவங்க வந்து பார்த்துட்டு இவ்வளோ ஒல்லியாக இருக்கிற, இன்னும் வெயிட் குறையணும்னு சொல்கிறியே அப்படின்னு ஆச்சரியப்படலாம், கன்சர்ன்டாக இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு சரியாக தான் இருக்குது, ஏன்னா இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்னா நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன், இன்னும் ரெண்டு கிலோ தான் குறையணும், இன்னும் ஒரு கிலோ தான் குறையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனைங்கிறத அவங்களுக்கு உணர்றது வந்து கஷ்டமாக இருக்கும் சில வேளை. ஸோ நம்ம எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா, முதல்ல அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர்ஸை வந்து நம்ம குறைக்கணும். குறைச்சிட்டு ரொம்ப அன்போட நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஒரு ஃபேமிலியில் அப்படி யாருக்கும் இருக்குது அப்படின்னா ஃபேமிலியில் தனியாக சாப்பிட விடாதீங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஃபேமிலி மீலாக சாப்பிடுங்க. அந்த எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற சமயத்தில் வீட்டில் டென்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. அந்த டின்னர் டைமோ லன்ச் டைமோ பிரேக்ஃபாஸ்ட் டைமோ ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற டைம் வந்து ஒரு சந்தோஷமான டைமாக நீங்கள் அதை மாற்றணும். அந்த மாதிரி ஒரு டைமில் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ் வந்து சாப்பாட்டுக்கும் அது டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டமாயிரும், கூட கொஞ்சம் கஷ்டமாயிரும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு இம்மீடியட்டாக இந்த மாதிரி வெயிட் லூஸ் பண்ணும்போது பிரச்சனைகள் வரலாம். எலக்ட்ரோலைட்ஸ் இன்பேலன்ஸ் வரலாம், பிறகு பிளட் ப்ரெஷர் குறையலாம், அதனால ஹார்ட் ரேட் குறையலாம், அதனால ஃபெயிண்டிங் ஸ்பெல்ஸ் வரலாம். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வரலாம். ரொம்ப அதிகமாக அது யாருக்கும் பாதிப்பு இருக்குன்னா கட்டாயமாக டாக்டரை போய் பார்க்கணும். சில வேளை ஹாஸ்பிட்டல் அட்மிஷனும் தேவைப்படலாம். இது வந்து டேஞ்சரஸ் கண்டிஷன். ரொம்ப அதிகமாக ரொம்ப ஷார்ட் டைமில் குறையிறது வந்து டேஞ்சரஸ் கண்டிஷன். ஸோ கட்டாயமாக அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக வேண்டிய அவசியம் வரலாம். லாங் டேர்மில் இந்த மாதிரி அனோரெக்சியா கண்டிஷன்ஸ் இருக்கும்போது போன் டென்சிட்டி வந்து கம்மியாகலாம். அதனால் போன் வந்து வீக் ஆயிடலாம். பின்னால் அவங்களுக்கு ஃப்ராக்சர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வரலாம். ஈவன் அந்த டைம்லேயே கூட இளப்பருவத்தில் கூட ரொம்ப போன் டென்சிட்டி கம்மியாயிடுச்சுன்னா ஃப்ராக்சர்ஸ் அவங்களுக்கு வர்றது சுலபமாக இருக்கும். அதுக்கப்புறம் லாங்கர் டேர்மில் மற்ற நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸும் அவங்களுக்கு வரலாம். இந்த எல்லா காரியத்தினால இது வந்து இந்த கண்டிஷனுடைய முக்கியத்துவத்தை நம்ம அறிஞ்சு அப்படி யாருக்கும் இருக்குதுன்னா அவங்கள நல்லா சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு அதுலேருந்து ரிகவர் பண்ண வைக்கிறது ரொம்ப முக்கியம். சில வேளை மருந்து மாத்திரை தேவைப்படும், நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்ஸ் தேவைப்படும், அதெல்லாம் தேவைப்படும். இருக்கிறதுலே முக்கியமானது வந்து உங்கள் ஃபேமிலியில் இருக்க சுச்சுவேஷன். ஃபேமிலியில் அந்த டின்னர் டேபிளில் சாப்பாடு உணவுங்கிறது ஒரு சந்தோஷமான டைம், ஒரு எல்லாரும் அன்போட ஜாய்ஃபுல்லாக இருக்கிற டைமாக இருக்கணும். அந்த டைமில் ஒருத்தர் ஒருத்தர் குறை கண்டுபிடிக்கக்கூடாது. இது நீ ஏன் இது எடுக்கிற, நீ ஏன் அதை எடுக்கிற, நீ இவ்வளவு சாப்பிடாத அவ்வளவு சாப்பிடாத அப்படின்னு சொல்லாமல், சாப்பிட முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களையும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சொல்லாமல், நீ கட்டாயமாக இதை சாப்பிடணும், நீ கட்டாயமாக இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு என்ன சாப்பிட்றது பிடிக்குதோ அந்த மாதிரி ரெண்டு இது பண்ணி, சரி இதை சாப்பிடுவோம் இல்லை இது சாப்பிடுவோம், நீ சாப்பிட்ற வரை நான் அவங்க கூட உட்காந்துருக்கிறேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு அன்போடு நம்ம பண்ணோன்னா அவங்க ரெக்கவரிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இதை கேட்கும் யாருக்கும் கர்த்தாவே அனோரெக்சிக் காக்னிஷன்ஸ் இருந்தால், அனோரெக்சியா இருந்தாலும் கர்த்தாவே அவர்களுக்கு கர்த்தாவே நீர் இறங்கி அவர்களை நீர் உம்முடைய சாயலில் படைத்திருக்கிறீர். நீர் அவர்களை நேசிக்கிறீர் கர்த்தாவே. நீர் அவர்களை எப்படி இருக்கிறார்களோ அதே மாதிரி நீர் ஆக்செப்ட் பண்ணுகிறீர் என்பதை அவர்களுக்கு நீர் சொல்லும் கர்த்தாவே. அவர்கள் மூளை நீர் குணப்படுத்தி கர்த்தாவே, அந்த ரெப்படிட்டிவ் மெசேஜஸை கர்த்தாவே நீர் எடுத்து போட்டு கர்த்தாவே, அவர்கள் இருக்கும் குடும்பத்தில் கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பு வளர நீர் கிருபை செய்யும் கர்த்தாவே. ஆண்டவரே, அவர்களுக்கு உடலையும் உள்ளத்தையும் நீர் ஹீல் பண்ணி கர்த்தாவே, உம்முடைய பலத்தையும் சுகத்தையும் நீர் கொடும் கர்த்தாவே. உம்முடைய முகத்தை பார்க்க நீர் கிருபை செய்யும். ஒவ்வொருவருக்கும் நீர் இறங்கும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சியின் மூலம் உங்களுடன் தொடர்பு கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வேத புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பெண்களை குறித்து பார்த்து வருகிறோம். ஒவ்வொருவரது வாழ்க்கையிலிருந்தும் நாம் சில காரியங்களை கற்று வருகிறோம். சிலரது வாழ்விலிருந்து நலமானதை கற்று அதனை நம் வாழ்வில் பின்பற்றவும், சிலரது வாழ்க்கையிலிருந்து எச்சரிப்பை பெறவும், சிலரது வாழ்க்கையிலிருந்து நாம் விட்டுவிட வேண்டிய காரியங்களை கற்றுக்கொள்ளவும் இந்நிகழ்ச்சி நம்மை வழிநடத்துகிறது. வாழ்வின் உயரங்களையும் சிகரங்களையும் தொட இந்நிகழ்ச்சி நம்மை வழிநடத்தும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்நிகழ்ச்சி மூலம் பயன்பெற தேவன் நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவாராக. ஆதியாகமம் முப்பது முப்பத்தி நாலாம் அதிகாரங்களில் தீனாளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தீனாள் என்ற பெயர் வேதாகமத்தில் ஏழு முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. தீனாள் என்ற பெயருக்கு நீதி அல்லது நீதி விசாரிக்கும் ஒருவர் என்று அர்த்தம். இவள் பெற்றோருக்கு நியாய தீர்ப்பின் மேல் இருந்த நம்பிக்கையின் அடையாளமாக தீனாள் என்று பெயரிட்டனர். பெண் பிள்ளைகள் தங்களது வாழ்க்கையில் அதிக கவனமுடன் இருக்க வேண்டும் என்பதற்கு தீனாளின் வாழ்க்கை இளம் பெண்களுக்கு பாடமாக அமைந்துள்ளது. நீதிமொழிகள் இருபத்தொன்பது பதினைந்தில் தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் என்று கூறுகிறது. பிள்ளைகள் தங்கள் இஷ்டத்திற்கு செல்வதன் மூலம் தங்களுக்கு தாங்களே ஆபத்தையும் துன்பத்தையும் வருவித்துக் கொள்கின்றனர். அது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வெட்கத்தையும் வேதனையும் துன்பத்தையும் அவமானத்தையும் கொண்டு வருகிறது. ஒரு நாள் ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அருகில் பதினெட்டு வயது பெண் செல்போனில் பேசிக்கொண்டே நடந்து கொண்டிருந்தாள். அவள் பேசியது என் காதில் விழுந்தது. I don't like anyone questioning me. யாரும் கேள்வி கேட்பது எனக்கு பிடிக்காது என்றாள். வளர்ந்து வரும் அதிலும் வாலிப பிள்ளைகளுக்கு அவர்கள் போக்கிற்கு தடை சொல்வது பிடிக்காது, கேள்வி கேட்பது பிடிக்காது, கட்டளை இடுவது பிடிக்காது, கீழ்ப்படிய சொல்வது பிடிக்காது, இப்படி எத்தனையோ பிடிக்காது. நீதிமொழிகள் பதினைந்து பத்தில் வழியை விட்டு விலகிறவனுக்கு புத்திமதி விசனமாயிருக்கும் என்று கூறுகிறது. எந்த கேள்வியும் கேட்காது, தடை எதுவும் சொல்லாது இருந்தால் தன் இஷ்டத்திற்கு விடப்பட்டு ஊர் சுற்றுவது வாலிப பிள்ளைகளுக்கு பிடித்திருக்கிறது. உலக ஞானியான சாலமோன் நீதிமொழிகள் ஒன்று எட்டில் உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்றும், நீதிமொழிகள் பதிமூன்று பதினெட்டில் புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சியையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான் என்றும், நீதிமொழிகள் பதினைந்து ஐந்தில் மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ விவேகி என்றும், நீதிமொழிகள் பதினைந்து முப்பத்தி ரெண்டில் புத்திமதியை தள்ளிவிடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான், கடிந்து கொள்ளுகிறதை கேட்கிறவனோ ஞானம் அடைவான் என்றும் கூறுகிறது. பிள்ளைகள் பெற்றோர் மற்றும் பெரியவர்கள் சொல் கேட்டு நடப்பது நல்லது. மாமிச இச்சைகளினாலும் உலக ஈர்ப்புகளினாலும் ஆபத்தை விலை கொடுத்து வாங்காமல் அதிக கவனத்துடன் பிள்ளைகள், அதுவும் விசேஷமாக பெண் பிள்ளைகள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். முதலாவது தீனாளின் குடும்ப பின்னணி. தீனாள் ஆபிரகாமின் பேரனும் ஈசாக்கின் இளைய மகனான யாக்கோபிற்கும் ஈசாக்கின் மனைவி ரெபேக்காள் சகோதரனான லாபான் பெற்ற மூத்த மகளான லேயாளுக்கும் பிறந்த அருமை மகள். தகப்பன் யாக்கோபிற்கு பிறந்த பனிரெண்டு ஆண் பிள்ளைகள் மத்தியில் பிறந்த ஒரே பெண் பிள்ளை. தேவ உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமான குடும்பத்தில் பிறந்தவள். லேயாளுக்கு பிள்ளை பேறு நின்று போன பின் தேவன் அருளின மூன்றாவது கர்ப்ப பிறப்பு. ஒரே பெண் என்பதால் குடும்ப கௌரவத்தோடும் பாதுகாப்போடும் கவனத்தோடும் வளர்த்திருப்பார்கள். பெற்றோருக்கும் சகோதரருக்கும் செல்ல பிள்ளையாக இருந்திருக்க வேண்டும். ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் கிடைத்திருக்கும். அதிக செல்லம் என்பதால் கண்டிப்பு இல்லாதிருந்திருக்கலாம். இரண்டாவது தீனாளது தன்மையும் ஆவலும். தீனாள் உலக காரியங்களை அறியாதவளாகவோ அல்லது அசட்டை செய்பவளாகவோ வளர்ந்திருக்கலாம். அலட்சிய மனப்பான்மை உள்ளவளாக இருந்திருக்கலாம். தேவனிடமிருந்து உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களை பெற்றிருந்த தீனாள் தன் வீட்டு கௌரவத்தை காக்க வேண்டிய பொறுப்புடையவளாயிருந்தாள். வீட்டிலும் வெளியிலும் சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்க கவனம் உள்ளவளாக இருந்திருக்க வேண்டும். வாலிப பெண்ணான தீனாள் வெளி உலகில் நடப்பதை காணும் ஆசையில் தகப்பனது கூடாரத்தை விட்டு வெளியே வந்தாள். புதிய ஊர், புதிய இடம், புதிய மனிதர்கள் அனைத்தையும் அறிய ஆவல் கொண்டாள். அந்த தேசத்து பெண்களை காணும் ஆசையில் ஊரை சுற்றி வர புறப்பட்டாள் தீனாள். தீனாள் ஊரை சுற்றி பார்க்க சென்றபோது அவள் தாயோ வீட்டில் உள்ள மற்றவர்களோ தடை சொன்னதாக தெரியவில்லை. சகோதரர்கள் மந்தை காக்க சென்று விட்டனர். ஊர் பெண்களை காண தீனாள் புறப்பட்ட போது தாயோ சகோதரர்கள் மனைவியோ அல்லது வேலையாட்களோ யாராவது உடன் சென்றிருக்கலாம். தீனாளுக்கு பிறரை சந்திப்பதிலும் பழகுவதிலும் ஆர்வம் இருந்திருக்க வேண்டும். தேவையற்ற ஆசையால் அஜாக்கிரதையால் தீனாள் துக்ககரமான முடிவை அடைந்தாள். ஊரை சுற்றி வர வேண்டியதன் அவசியம் என்ன? ஊர் பெண்களை, அந்நிய பெண்களை காண வேண்டியதன் அவசியம் என்ன?
யோசித்து பார்த்திருந்தால் ஆபத்தையும் அவமானத்தையும் தவிர்த்திருக்கலாம். வேலை எதுவும் இல்லாததால் நேரத்தை போக்க டைம் பாஸுக்காக ஊரை சுற்ற ஊர் பெண்களை பார்க்க வெளியே கிளம்பி போனாள். அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதும்போது தீத்து ரெண்டு ஐந்தில் பாலிய ஸ்திரீகள் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களாயும் இருக்கும்படி முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் போதிக்க வேண்டும் என்று கூறுகிறார். வீட்டில் தரித்து இருந்திருப்பாளானால் வெட்கம், வேதனை, அதனைத் தொடர்ந்த படுகொலைகள் தவிர்க்கப்பட்டிருக்கும். மூன்றாவது தீனாளின் தகப்பனது தவறு. யாக்கோபு தேவ உடன்படிக்கையை பெற்றவன். ஆனால் அந்நிய தேசத்தில் புறமதஸ்தர் பக்கத்தில் போய் கூடாரத்தை போட்டு தங்கினான். பெத்தேலிலே இருந்து தேவனண்டை இன்னும் நெருங்கி வாழ்ந்திருக்கலாம். தேவ ஞானம் இல்லாது போனது. தேவ சொல்லை மீறி கீழ்ப்படியாது பல சமயங்களில் சொந்த தீர்மானங்களை செயல்படுத்தும் போது நமக்கும் நம்மை சார்ந்திருக்கிறவர்களுக்கும் ஆபத்தையும் துன்பத்தையும் வருவித்துக் கொள்கிறோம். வேதத்திலே பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு தேவன் தருவேன் என்று வாக்கு கொடுத்த தேசம் கானான் தேசம். பஞ்சம் அங்கு கொடியதாய் இருந்ததால் எகிப்துக்கு போனான். மனைவியின் அழகு நிமித்தம் பிரச்சனை வந்தது. அங்கிருந்து கேராருக்கு போய் தங்கினான். அங்கும் அதே பிரச்சனை. லோத்து சோதோமில் குடியிருந்தபடியால் பிரச்சனை. மறுபடியும் பஞ்சம் வந்தபோது ஈசாக்கு கேராருக்கு போய் அங்கே குடியிருந்தான். சாராளுக்கு வந்தது போன்ற பிரச்சனை ரெபேக்காளுக்கும் வந்தது. சிம்சோன் திம்னாவுக்கு போனதால் பிரச்சனை வந்தது. நகோமி அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமை விட்டு மோவாபிற்கு இடம்பெயர்ந்தாள். அங்கு அவளுக்கு பிரச்சனை. தன் புருஷன் பிள்ளைகளை இழந்து போனாள். தேவன் சொன்ன இடத்தில் இல்லாது தங்கள் இஷ்டப்படி இடம் பெயர்ந்ததன் விளைவு துன்பம், கஷ்டம், இழப்பு, முடிவு வேதனை, கண்ணீர். நான்காவது தீனாளது வேலையின்மை. தீனாளது தகப்பன் வீட்டில் அதிக வசதி. ஒரே பெண் பிள்ளை என்பதால் அதிக செல்லம். வீட்டில் எல்லா வேலைகளையும் செய்ய ஆட்கள். எனவே தீனாள் எந்த வேலையும் செய்ய அவசியம் இல்லை. சாத்தான் பெண்களை அதிகம் குறிவைக்கிறான். அதிலும் வேலையற்றிருக்கும் பெண்களிடம் சுலபமாக நெருங்கி விடுவான். ஆசை காட்டி மோசம் செய்வான். வேதத்தில் குறிப்பிடப்பட்ட முதல் பெண் ஏவாள். தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போகவும் கண்ணின் இச்சைக்கும் தேவன் வேண்டாம் என்று விலக்கின கனியை புசிக்கவும் சாத்தான் வழி நடத்தினான். புசித்த பின் வெட்கம், வேதனை. கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி ஒளிந்து கொண்டனர் தேவனோடு உலாவியவர்கள். இன்று தேவனை விட்டு, தேவ சந்நிதியை விட்டு விலகினர். ஏவாள் கீழ்ப்படியாதவளாக, வஞ்சிக்கப்பட்டவளாக, சத்துருவால் ஏமாற்றப்பட்டு சாபத்திற்குள்ளானவளாக காணப்படுகிறாள். வேலை இல்லாமல் இருந்தால் சத்துரு நம்மில் இடைக்கட்டி பாவம் செய்ய வைப்பான் என்பதற்கு தாவீது ராஜா ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ரெண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரத்தில் ராஜாக்கள் யுத்தத்திற்கு போகிற நேரத்திலே தாவீது யுத்தத்திற்கு போகாமல் எருசலேமிலே அரண்மனையில் இருந்துவிட்டான். தாவீதிற்கு வேலை இல்லை. சாயங்கால வேளையில் படுக்கையில் இருந்து எழுந்தவன் உப்பரிக்கையில் உலாத்தி கொண்டிருந்தான். பார்க்கக்கூடாததை பார்த்தான். ஸ்நானம் பண்ணி கொண்டிருந்த ஒரு ஸ்திரீயை பார்த்தான். அவள் வெகு சௌந்தரவதி என்று வேதம் கூறுகிறது.
அவள் பால் ஆசை கொண்டான், அழைத்து வர சொன்னான், தீட்டுப்படுத்தினான். அவளை அடைய அவளது புருஷனையும் கொன்றான். வேலையின்மை பாவத்தின் மேல் பாவம் செய்ய வைத்தது. வேலை எதுவும் இல்லாத தீனாள் ஊர் பெண்களை காண ஊர் வழியே போனாள். அந்த கால பஜனை பாட்டு ஒன்று இவ்வாறு கூறுகிறது. தீனாள் அடி தீனாள், தெர்லாத்தி தீனாள், சீகேமுக்கு போனால் சீரழிந்து போனாள் என்று கூறுகிறது. தீனாளை கண்டதும் சீகேம் நடந்த விதம் மிகவும் இழிவானது. தீனாளை கண்டான், கொண்டு போனான், தீட்டுப்படுத்தினான் என்று ஆதியாகமம் முப்பத்தி நாலு ரெண்டு கூறுகிறது. காம உணர்வுகளை கட்டுப்பாட்டிற்குள் வைக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டிலே பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு என்று கூறுகிறார். பாலியல் குற்றங்களின் பின் விளைவுகள் பயங்கரமானவைகள். தனியாக ஊர் சுற்ற விரும்பும் பெண்களே, ஆண்களோடு நெருங்கி பழகும் பெண்களே, இச்சையான சொற்களிலும் பார்வையிலும் சிக்கிக்கொண்டு தீனாளின் அவல நிலைக்கு நீ ஆளாகாதபடிக்கு கவனமாயிரு. படிப்போர் படிப்பிலும் வேலை செய்வோர் வேலையிலும் கவனம் செலுத்துங்கள். எப்பொழுதும் பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள். வேலை இல்லாது மனதை வீணான காரியங்களில் அலையவிட வேண்டாம். கண்ட கண்ட சிந்தனைகள் உன்னில் எழ இடம் கொடாதே. இன்றைய நாளிலே தீனாளை குறித்து அவளது குடும்ப பின்னணி, தீனாளது தன்மையும் ஆவலும், அவளது தகப்பனது தவறு மற்றும் தீனாளது வேலையின்மை குறித்து அறிந்து கொண்டோம். தொடர்ச்சி வருகிற வாரம் வியாழனன்று இரவு எட்டு மணிக்கு நம்பிக்கை டிவியில். நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வேத கதாபாத்திரங்கள் மூலம் எங்களை சரி செய்து கொள்ள வழிநடத்தி வருகிறீர். நன்றி ஐயா. தீனாளின் வாழ்க்கை மூலம் நாங்கள் உலக ஈர்ப்புகளினால் ஆபத்தை விலை கொடுத்து வாங்காது, பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளாது, பெண்களாகிய நாங்களும் விசேஷமாய் வாலிப பிள்ளைகளும் தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்படுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும்.
அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
பிரியமானவர்களே, செப்டம்பர் மாதம் முழுவதும் தேசமெங்கும் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் சிறு குழந்தைகளின் நலன் குறித்த விழிப்புணர்வை அரசாங்கம் ராஷ்டிரிய போஷன் மா திட்டம் மூலம் ஏற்படுத்தும்படி வலியுறுத்துகிறது. நம் பணித்தளங்களில் ஒவ்வொரு செப்டம்பர் மாதமும் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. அதன் ஒரு பகுதி தாயின் பெயரில் ஒரு மரம் நடுவோம் திட்டம். நீங்களும் நம் சுற்றுப்புற சூழல் காக்க ஒரு மரம் நடுங்கள். மரம் நடுவீர், மண் வளம் காப்பீர், நச்சு புகை தவிர்ப்பீர்.
உன்னை கண்டழைக்கும் சத்தத்தை கேட்டாயோ பாவியே, இன்று இயேசு வண்டை வாராயோ, நித்திய ஜீவன் பெற்றிடவே. எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம். இயேசுவை நாம் பின் செல்லுவோம், உலகை என்றும் வெறுப்போம், தூய பாதை சென்றிடுவோம், என்றும் அவரின் பலத்தால். எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் உள்ள தொலைபேசி எண்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.